டேய் காசி, வேலைலாம் முடிஞ்சிச்சா?
ஆ, எல்லா பாக்ஸும் போயிடுச்சுண்ணே, இன்னும் ரெண்டு பாக்ஸ் தான் இருக்கு.
பரவாயில்லையா, யோகா எவ்வளோ சீக்கிரம் வேலை முடிச்சிட்டா? யோகா இதே மாதிரி வேலை செய், கண்டிப்பாக மேலே வருவேன்.
அண்ணே, இருந்தாலும் நீங்கள் அவனுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்கண்ணே.
இடம் கொடுக்கலடா, இதுக்கு பேர் தான் புத்திசாலித்தனம். திட்டி வேலை வாங்கலாலும் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். அப்போ தான் நமக்காக இன்னும் வேர்வை செஞ்சு வேலை செய்வானுங்க. இத்தனை நாள் இது தெரியாம நான் ஓனராக உட்காந்துட்டு இருக்கேன். நீயும் இதெல்லாம் போக போக கற்றுக்கோ.
சரிங்கண்ணே.
என்னண்ணே அவர் உங்ககிட்ட என்கிட்ட நாசுக்காக பேசி சாமர்த்தியம் வேலை வாங்குறதா அவரை பற்றி உங்ககிட்ட பெருமையாக பேசிட்டு இருந்திருப்பாரு.
ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் படிக்கல தானே, ஆனால் யார் யார் எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படி பேசுறதுனால தான் நான் ஒழுங்காக வேலை செய்கிறேன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் வேலையை கரெக்டாக செய்கிறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் தோணுச்சுன்னா நல்லா பேசுவாங்க, தோணலைன்னா நம்மக்கிட்ட மூஞ்சி காமிப்பாங்க. இவங்ககிட்ட நான் மட்டும் இல்லை, மேனேஜராக இருந்தாலுமே நீங்களுமே பார்த்து தான் இருக்கணும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு வேலைக்காரன் தான், நீங்களும் ஒரு வேலைக்காரன் தான்.